நீலகிரி மாவட்டம் உதகை தீட்டுக்கல் சாலையிலிருந்து அருகிலுள்ள கிராமங்களுக்கு செல்ல பிரதான சாலை உள்ளது. இந்நிலையில் இந்த சாலையில் கடந்த சில வருடங்களாக முறையான பராமரிப்பில்லாததால் குண்டும் குழியுமாக காட்சியளிப்பதுடன் சாலை குழிகளில் இருசக்கர வாகனங்கள் சிக்கி விபத்துகள் ஏற்படுவதும் தொடர்கதையாக இருந்து வருவதாக அப்பகுதி மக்கள் கூறுகின்றனர். மேலும் இந்த சாலையில் அதிகம் குழிகள் இருப்பதால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்படுகிறது. குறிப்பாக மழைக்காலங்களில் குழிகளில் தண்ணீர் தேங்கும் நிலையே காணப்படுகிறது. இந்த சாலையை புதுப்பிக்க பணிகள் துவங்கிய நிலையில் தற்போது வரை சாலை புதுப்பிக்காமல் உள்ளது. இதனை கவனம் செலுத்தி இந்த சாலையை விரைவில் புதுப்பிக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.